Vidyasree Subramaniam, Thought for the Day. சிலவங்க வந்து வாழ்க்கையில் ரொம்ப பர்ஃபெக்டாக இருப்பாங்க. டைமுக்கு போகணும், டைமுக்கு சாப்பிடணும், டைமுக்கு தூங்கணும், வெளியில் கிளம்புனா பர்ஃபெக்டாக போகணும். அதுவும் சிலவங்களாம் எப்படின்னா, வீட்டில் 4 பேர் இருக்காங்க அப்படின்னா ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனால் ஒருத்தர் நேரமாக கிளம்பிடுவாங்க, மித்தவங்க 3 பேரும் கொஞ்சம் மெதுவாக தான் கிளம்புவாங்க. ஆனால் அந்த ஒருத்தர் வந்து ரொம்ப டென்ஷனாக இருப்பாங்க, ஏன்னா நேரத்துக்கு போகணும், ஃபங்க்ஷன் டைமுக்கு போக முடியலையேன்னு. ஆனால் இவங்களை விட்டுட்டும் போக முடியாதுன்னா எல்லாம் ஒன்றா போகணும், கார் பூலிங் இருக்குது, ஒன்றா காரில் போகணும், ஆர் ஒன்றா ஏதோ வெஹிக்கிளில் போகணும், அப்படிலாம் இருக்குது. அதனால் இவங்க வந்து ரெடியாக இருந்தும் இவங்க வந்து மித்தவங்களுக்கு வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் வாழ்க்கையில் ஸ்ட்ரெஸ்டாகவே இருப்பாங்க. ஏன் ஸ்ட்ரெஸ்டாக இருக்கணும்னா, நான் நேரமாக போகணும்னு நினைக்கிறேன், இவங்க நேரமாக வரதே இல்லை, நான் வந்து எந்த இடத்துக்கும் கரெக்டாக தான் போகணும், எனக்கு வந்து பசிக்குது, அந்த நேரம் சாப்பிட்டாதான் எனக்கு, இல்லாட்டி எனக்கு இந்த பிரச்சனை வரும் அந்த பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு இந்த பர்ஃபெக்டாக இருக்கவங்க பயங்கர ஸ்ட்ரெஸ்டாகவே இருப்பாங்க. எப்போ பார்த்தாலும் ஒரு ஸ்ட்ரெஸ்டு, ஒரு நிம்மதியாகவே இருக்க மாட்டாங்க. ஆனால் இதுக்கு ஆப்போசிட்டாக யார் தெரியுமா, அந்த லேட்டாக வரவங்க இருக்காங்களே, அவங்க தான் பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே ரொம்ப சந்தோஷமான ஆள். குழப்பமாக இருக்கா? எப்படி அவங்க சந்தோஷமாக இருக்காங்கன்னா, அவங்க என்ன பண்ணுவாங்க, என் வேலையை என் இஷ்டத்துக்கு தான் செய்வேன், எனக்கு எப்படி டைம் இருக்கோ அப்படி தான் செய்வேன், எனக்கு மற்றவங்களை பற்றி எந்த கவலையுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வேலையை அவங்க சிஸ்டத்துக்கு மெதுவாக தான் முடிச்சுட்டு வருவாங்க. முடிச்சுட்டு வந்த உடனே நம்மளை பார்ப்பாங்க. பார்த்தோன்னே முறைச்சிட்டு உட்காந்துருக்க தெரியுமா, பார்த்தோன்னே அவங்க என்ன ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பாருங்க, ஐயோ I'm very sorry, நான் லேட்டாக வந்திருக்கேன், I'm very சாரிம்பாங்க. ஆக்சுவலி அந்த சாரிக்கு பின்னாடி என்ன கதை இருக்குது தெரியுமா, நீ என்ன வேணா பண்ணு, எதை பத்து வேணாலும் எனக்கு கவலை இல்லை, நான் இப்படி தான் வருவேன், நான் இப்படி தான் லேட்டாக வருவேங்கிறது அந்த சாரிக்கு பின்னாடி உள்ள அர்த்தம். அப்போது ஸ்ட்ரெஸ் யாருக்கு? லேட்டாக வந்தவங்களுக்கா, இல்லை லேட்டாக வந்துட்டாங்களேன்னு யோசனை பண்ணி உட்காந்தவங்களான்னு செக் பண்ணி பாருங்கள். இந்த யோசனை பண்ணி உட்காந்துருக்கவங்க ரொம்ப டென்ஷனாக பிபி ஏறி அப்படியே ரொம்ப பிரச்சனையாக இருப்பாங்க. ஆனால் அந்த லேட்டாக வரவங்க ஹாப்பியாக வந்து ஒரே வார்த்தை I'm very sorry அப்படின்னு சொல்லிட்டு டைம் பாஸ் பண்ணிடுவாங்க. ஸோ நீங்கள் எதுக்கு நீங்கள் ஸ்ட்ரெஸ் ஆகிறீங்க, நீங்கள் தான் செக் பண்ணணும். யார் வீக்காக இருக்கா, யார் ஸ்ட்ராங்காக இருக்கான்னு பாருங்கள். இந்த லேட்டாக வரவங்கள தயவு செய்து திருத்துறேன்னு சொல்லிட்டு ஒரு அட்வைஸ் பண்ணவே பண்ணாதீங்க. அவங்களுக்கு லெக்சர் கொடுக்காதீங்க. டைம் மேனேஜ் பண்ணி கற்றுக்கோ, இதை கற்றுக்கோன்னு சொல்லலாம் அவங்களுக்கு சொல்லியே கொடுக்காதீங்க. ஏன்னா they really don't care about what you think. அவங்க தான் நினச்சதான் கரெக்டுன்னு செய்ய போகிறாங்க. அவங்களுக்கு லெக்சர் பண்ணாதீங்க. நீங்கள் அவங்களோட வாழணும் அப்படின்னா அவங்க இப்படித்தான் சொல்லிட்டு நீங்கள் உங்கள் வாழ்க்கை முறையை மாற்றிக்கோங்க. அவங்க கண்டிப்பாக அவங்கள திருத்தி உங்கள் டைமுக்கு கொண்டு வரணும்னு நினைக்கவே நினைக்க வேண்டாம். ஓகேயா?